துலாம் ராசி அன்பர்களுக்கான மாசி மாத பலன்கள். இந்த குரோதி தமிழ் வருகின்ற மாசி மாத பொது பலன்கள் துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த மாசி மாதம் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான இந்த ராசி மாசி மாதம் வருகிறது. இந்த மாசி மாதத்துடைய கிரக நிலைன்னு பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானும் சனி பகவானும் இந்த மாதம் முழுவதும் சேர்ந்து இருக்கின்றாங்க, சேர்க்கையாக இருக்கின்றாங்க. உங்களுக்கு ரிஷபராசியில் குரு பகவானும் மீனராசியில் சுக்கிர பகவானும் கொஞ்சம் பரிவர்த்தனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு இருக்குது. அதனால் பரிவர்த்தனை செய்கின்ற போது இரண்டு ராசி அன்புக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிதுன ராசியில் வந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். வக்ரநிவர்த்தி போயிட்டு ஒரு முது பலனோடு வருகின்றார் அவர். அதே போல் அந்த மாசி பதினாலாம் தேதி பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தி ஐந்தில் மீன ராசியில் வந்து புதன் பகவான் நீச்சம் பெறுகின்றார். நீச்சம் பெற்ற புத பகவான் நிறைய பேருக்கு நல்லதாக செய்கின்றார். நீச்சம் பெற்றதால் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. அப்படி பார்த்திங்கன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத பலன்கள் பார்த்திங்கன்னா அந்த மாசி மாத பலன் துலாமுக்கு சூரிய பகவான் ஐந்தில் இருக்கின்றார். ஐந்தில் இருக்கின்ற சூரிய பகவானாக பார்த்தா கட்டுமான பணி உள்ளவங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ், பில்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் அந்த கட்டுமான பணிக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இந்த மேசி, கொத்தனார், சித்தாலை இவங்களுக்கெல்லாம் அந்த கட்டுமான பணி சம்பந்தமான பணிகள் இந்த மாதம் முழுவதும் எந்த தடையும் இல்லாமல் கிடச்சிட்டு இருக்கும். அதே கன்ஸ்ட்ரக்ஷன் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறவங்களுக்கு புது புது வீடுகள் கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடச்சி போகுது உங்களுக்கு. அந்த உபப்பொருட்கள் தயார் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, கம்பி, ஜல்லி, செங்கல் இது போல் அந்த கட்டுமான சம்பந்தமான அனைத்து துறை அன்புக்கும் நல்ல ஒரு ஆதாயமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இந்த துலாம் ராசி அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வணிகம் சார்ந்த விஷயத்தில் முக்கிய முடிவுகள் இருப்பீங்க. அது தொழில் சார்ந்த முன்னேற்றமோ, அது அடுத்த பிரான்ச்சஸோ முதலீடு செய்வதோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த நீங்கள் எடுக்கின்ற ஒரு முக்கிய முடிவு, ஒரு அற்புதமான முடிவு, ஒரு முன்னேற்றத்துக்கான முடிவும் கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. அதான் எந்த விதம் தடையில்லாமல் தைரியமாக முடிவெடுங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இந்த மதம் சார்ந்த சில சிந்தனைகளை மனசுக்கு மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ நம்ம பார்த்தோம், நம்ம திருப்பரங்குன்றத்தில் சில பிரச்சனை, அந்த மாதிரி இந்த மதம் சார்ந்த பிரச்சனைகள் மனசுக்கு கொஞ்சம் அதோடைய தெளிவு சில பேருக்கு நல்லதாக தோணலாம், இல்லை சரியாக தோணலாம். எப்படி அது சில பேர் கொஞ்சம் அது மாதிரி சில எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மனசில் கொஞ்சம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக மாதமாக அந்த துலாமுக்கு அமைகிறது. அதுக்கு நீங்கள் துலாம் ராசி இல்லையா, தராசு தான் நீங்கள் நிறுத்து பார்த்து நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய ஒரு சுய பரிசோதனை நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் இந்த செவ்வாய் பகவான் ஒன்பது இருக்கின்றார். செவ்வாய் ஒன்பது இருக்கின்ற நிலையில் பார்த்தா உங்களுக்கு உடன் பிறந்தவர்கள்லாம் கூட பிறந்த சகோதர செயல் உங்கள் எல்லா விஷயம் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறதால உங்களுக்கு செய்கின்ற வேலையை சக்ஸஸாக முடியக்கூடிய அற்புதம் வாய்க்கிறது உங்களுக்கு. இந்த புதன் பகவான் வந்து ஐந்தில் இருக்கின்றார். ஐந்தில் இருக்கின்ற புதன் பகவானை பார்த்தீங்கன்னா எந்த செயலாக இருந்தாலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்பட வேண்டும். ஒன்றும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. செய்கின்ற செயலில் கொஞ்சம் யோசித்து பொறுமையாக செயல்படுத்தாலும் போதும் உங்களுக்கு. எடுத்தம் கவுத்துன்னு எதையும் செய்யாதீங்க, தடாபுடம் செய்யாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்தாலே போதும் உங்களுக்கு. இந்த எதிர்பாராத செலவுகள்லாம் கொஞ்சம் இருக்கும். அந்த எதிர்பாராத செலவுகள்லாம் கொஞ்சம் நெருக்கடிகள்லாம் இருக்க தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கையிருப்பை வைத்து கொள்ளுங்கள். வைத்திருந்தால் அந்த நெருக்கடியை நீங்கள் உங்களால் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. மாசி மாதம் பதினாறாம் தேதி பார்த்தோன்னா புதன் ஆறுக்கு வருகின்றார். புதன் ஆறுல இருக்கிறதுல பார்த்தா மனசில் நீங்கள் என்ன நினச்சிங்களோ நினைத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது வரைக்கும் உங்களால் நினச்சி செய்ய முடியாமல் இருக்குது. அந்த மன மனசில் நினச்சதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த மாசி மாதம் துலாம் அமைகிறது. பயன்படுத்தி கொண்டு முடிச்சிருங்க. நீங்கள் உலக நடவடிக்கைலாம் கொஞ்சம் பாருங்கள். இந்த பிஸ்னஸில் இருக்கவங்க, ஆன்லைன் ட்ரேடிங் பண்ணுறவங்க, பல ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறவங்க எல்லாம் கொஞ்சம் உலக நிலவரத்தை ச தங்கம் வாங்கி விற்கிறவங்க, வெள்ளி பல முதலீடு செய்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் உலக சந்தை நிலவரத்தை பார்த்து நீங்கள் செய்கின்ற போது உங்களுக்கு மனசுக்கு ஒரு மாற்றமும் ஒரு நல்ல ஒரு அந்த மாற்றத்தை முன் நல்ல ஒரு சேவிங்ஸ் செஞ்சு ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. கவனமாக செயல்படுங்க. சுக்கிர பகவான் ஆறு இருக்கார். ஆறு இருக்கின்ற சுக்கிர பகவானை பார்த்தா நீங்கள் எதிர்பாரா தனவரவுகள்லாம் வரும். நினச்சி பார்க்காத வழியெல்லாம் உங்களுக்கு பணம் வரப்போகுது. அந்த பணத்தை வரவுகளை நீங்கள் அசையா சொத்துக்களை முதலீடு செஞ்சுங்க, சேமிப்பாக மாற்றுங்க. அதே மாதிரி பணமாகவோ தங்கத்தை மீது முதலீடு எதோ செஞ்சு கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த சேமிப்பு மேம்படுகிற போது எதிர்காலத்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக நீங்கள் வைத்துக்கொள்வதற்கு அது பக்கபலமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய நண்பர்கள் வழியில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அது விதமான பேச்சுக்கள்லாம் வேண்டாம். அனுசரித்து போதே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் எட்டில் இருக்கிறாரு. எட்டில் இருக்க குரு பகவானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய குழந்தை வழியில் கொஞ்சம் அலட்சியம் ஏற்படும். குழந்தைகள் கல்வி சார்ந்து, திருமணம் சார்ந்து, இல்லை சுப நிகழ்ச்சிக்கு சார்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் தான் கொடுப்பாரு. குழந்தைக்கு சார்ந்த அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது தயாராக இருங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்துங்க. சனி பகவான் ஐந்தில் இருக்கார். ஐந்தில் இருக்க சனி பகவானில் பார்த்தோன்னா இந்த கல்வி தொடர்பான பணிகளில் மேன்மை ஏற்படும். உடைய குழந்தைகளால் குரு கொஞ்சம் அலைச்சலை கொடுத்தா அந்த அலைச்சலால் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. நல்ல ஒரு அலைச்சல், ஒரு நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் பையன் படித்து வெளில வருவான். நல்ல ஒரு அலைச்சலால் உங்களுக்கு ஒரு கல்வியில் ஒரு எக்ஸாம் எழுதி நல்ல ஒரு பாஸ் பண்ணி ஒரு வேலையை கண்டுபிடிப்பான். அது மாதிரி அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஒரு கல்வி தொடர்பான பணியையும் மேன்மையும் கொடுக்க நிலையில் இருக்காங்க. அதனால் அலைச்சலை பெருசாக நினைக்காதீங்க, ஓடுங்க. குழந்தைகள் வந்து நல்லா ஒரு இடத்துல போய் அருமையாக செட்டில் ஆகிடுவாங்க, பார்த்துங்க. ராகுபவன் ஆறில் இருக்கார். ஆறில் இருக்கின்ற ராகுபவனை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான பொருட்களை வாங்கி மகிழ கொடுக்க நபர். ராகுபாரை கொடுத்தாரும் இல்லை, ராகுபாரை கெடுத்தாலும் சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் கொடுக்கின்ற போது யார் தடுத்தாலும் முடியாது. ஏதோ ஒரு குறுக்கு வழி, ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி போட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு ராகுபகவான் தராரு, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பன்னெண்டில் கேது இருக்கார். பன்னெண்டு இருக்கிற கேது பகவானை பாண்ட அந்த திருப்பணி சார்ந்த கோயிலில் போய் கோயில் திருப்பணி செய்து இந்த புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வந்து பல விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போது பல விஷயங்களை கலந்து கொண்டு இறைவனோட அருளை பெறுவதற்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றபடி துலாம் ராசி என்பது மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகிறது. உங்களுடைய வழிபாடு வந்து சிவபெருமானை வழிபட்டாலே அனைத்து அவனின்று ஒரு அனுபவம் அசையாது. தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டாருக்கும் இறைவையாப்படி. எந்த நாட்டை தான் இறைவன் வந்து ஒருவன், அவன் சிவபெருமான் தான். இந்த சிவபெருமானை நீங்கள் வணங்கி வழிபட்டு செயல்படுகின்ற ஒவ்வொரு காரியம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். தடை தாமதம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு உங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தால் சிவபெருமானை வழிபடுங்க. முடிஞ்சால் நெருப்பு ஸ்தலமான திருவண்ணாமலையை வழங்க. திருவண்ணாமலை போனாலே உங்களுடைய ஒரு ஒரு விஷயத்துக்கும் சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி உங்களுடைய அந்த பில்லி சூனி ஏவல் கந்தி சிவம் எல்லாத்தையும் பொசுக்கிடுவார். பொசுக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவார். அதனால் கொஞ்சம் எங்கே இருந்தாலும் சிவபெருமானை வழிபட்டுங்கன்னா திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரே இடம் திருவண்ணாமலை தான். அதனால் வந்து திருவாரூரில் பிறந்தால் முக்தின்னுவாங்க, காசில் இருந்தால் முக்தின்னுவாங்க. அதனால் வந்து போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை வழங்கி நீங்கள் செய்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் வெற்றியை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கின்ற துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான மாதம் அமைகிறது. நன்றி, வணக்கம்.